சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மிக அற்புதமாக ஒரு கருத்து சொன்னார்கள். மறைந்த முதல்வர்கள் நால்வர் இடத்திலே ஒரு நம்ம வேந்தர் பழக்கம். டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா ஆரம்பித்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, டாக்டர் கலைஞர், இப்போது முதலமைச்சர். 5 முதல்வர்களோடு இவ்வளவு நெருக்கமாக பழகிய ஒரே ஒரு VIT வேலூர்னா நம்ம அண்ணன் தான். இது எப்படி அவர் சாத்தியமாச்சு? உழைப்பு. கொத்தக்குப்பத்திலிருந்து அவர் படிக்க வசதி இல்லாமல் குடியாத்தம் வந்து நடந்து வந்து படிச்சவர், மண்ணெண்ணெய் விளக்கில் படிச்சவர் அவர். அவரே சொல்லிக்கிறாரு, எங்கள் அப்பா தேங்காய் விற்று என்னை வளர்த்தாருன்னு. அந்த அளவிற்கு இருந்த ஒரு குடும்பத்திலே பிறந்த ஒரு மனிதர் இன்று உலகமே வியக்கிறது. காலையிலே கனடாவிலே இருக்கிறார், மத்தியிலும் ஆஸ்திரேலியாவிலே இருக்கிறார், இரவு சீனாவிலே சாப்பிட்டு விட்டு வேலூருக்கு இரவு 3 மணிக்கு வருகிறார். காலையிலே 6 மணிக்கு 10 கல்யாண வீட்டுக்கு போறார். அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு இலக்கிய விழா எங்க நிகழ்ச்சிக்கும் வர்றார். இந்த மாதிரி ஒரு மனிதர் உலகம் சுற்ற வாலிபன் நம்ம சொல்லலாமே தவிர, ஆனால் அந்த உழைப்பு நம்மளால் முடியுமா? அவர் அந்தஸ்துக்கு நம்ம உயர்ந்தோம்னா ஒரு வேலையாவது நம்ம ரெஸ்ட் எடுப்போம். அந்த ரெஸ்ட் எடுக்கிறதே இல்லை சார். ஓயாமல் உழைக்கிற ஒரு உதயசூரியன் தான். அவரை பற்றி நான் நிறைய பேசி அண்ணனிடத்தில் அன்பை தவிர நான் எதையுமே வாங்கினதில்லை. ஆனால் அவர் இந்த உலக மக்களின் நண்பன். ஏனென்று கேட்டால் ஒரு 180 பேரோடு ஆரம்பிச்சார் விஐடியை. நம்ம ஊர்ல தான் ஆரம்பிச்சார், அப்துல்லாபுரத்தில். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சின்ன பையன், அவர் தொகுதியில் தான் நான் வேலை செஞ்சேன், அணைக்கட்டு தொகுதியில் 1980ல. அப்போ அப்துல்லாபுரத்தில் சாதாரண ஒரு இடத்துல ஆரம்பிச்சார். ஒரு பெரிய வெற்றியாளருடைய சரித்திரம் அங்கே பில்கேட்ஸுக்கு மட்டுமில்லை, வேலூர்ல இருக்க விஸ்வநாதனுக்கு உண்டு. சாதாரண குடிசையில் ஆரம்பிச்ச மாதிரி அப்துல்லாபுரத்தில் ஆரம்பிச்ச அந்த VIT Vellore engineering college, அப்புறம் சில்க் மில் வந்தது, அப்புறம் குமரன் நர்சிங் ஹோம்ல ஒரு சிம்பிளாக நடத்தினார். ஆனால் இன்றைக்கு அண்ணாந்து கூட நம்மளால் பார்க்க முடியாது VIT பில்டிங்கை. அப்போ பில்டிங் கட்ட அண்ணாச்சி எப்படி பார்க்க முடியும்? நம்ம அப்படி உயர்ந்திருக்க அதுக்கு காரணம் உழைப்பு. உழைப்பு தான் உயர்ந்தால் போதாது, இந்த உலகத்தை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்பத அந்த ஆசைதான். அப்படிப்பட்ட அடுத்தவனை உயர்த்தி பார்க்கிற உள்ளம் இருக்கிற யாரும் உயரலாம் என்பதற்காக தான் விஐடியில் எழுதி வச்சிருக்காரு, உழைப்பே உயர்வு தரும். மறக்கவே முடியாது அந்த வார்த்தையை. A place to grow, a place to learn, a chance to grow. VIT வளர்வதற்கு ஒரு வழி, படிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த உலக மக்கள் வேலூரை நேசிப்பதற்கு ஒரு சிறிய கிராமம் இன்றைக்கு சர்வதேச நகரமாக வேலூர் மாறி இருக்கிறது என்றால் அதற்கு இருவர் முதல் காரணம். ஒன்று, 3 எழுத்து சிஎம்சி கொடுத்த 2 எழுத்து ஐடா. 3 எழுத்து சிஎம்சி கொடுத்த 2 எழுத்து ஐடா. அதற்கு அடுத்து 3 எழுத்து கொண்ட விஐடியை கொடுத்த 2 எழுத்து ஜிவி.
3 எழுத்து சிஎம்சியை 2 எழுத்து ஐடியா கொடுத்தார். இந்த சிஎம் வேலூர் VIT என்ற 3 எழுத்தை கொடுத்த 2 எழுத்துக்கு சொந்தக்காரர் ஜிவி. அவரால் இந்த சாதாரண கிராமம் இன்னைக்கு கூட பாருங்க, வேலூர் மணிக்கூண்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளூர் கிராம சர்வே நம்பர் தான் போட்டிருக்கோம். வெள்ளூர் வில்லேஜ் சர்வே நம்பர் தான் போட்டிருக்கோம். அப்படி ஒரு சாதாரண கிராமம் இன்று உலக புகழ்பெற்ற ஒரு நகரமாக விளங்குவதற்கு ஐயா அவருடைய முயற்சி, எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று நினைத்த நமது முன்னோர்கள், நம்ம வள்ளலார் பாடி வச்சார்ல, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைக்க வேண்டும் என்று தாயுமானவர் சொன்னார். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும் என்று சொன்ன வள்ளலார் வழி வந்த குடும்பம் இந்த குடும்பம். ஆகவே திரு ஞானசேகரன் அவர்கள் நமது வேந்தர் அவர்களை இதை அப்பாயின்மெண்ட் வாங்க ஒரு 2-3 மாதம் வெயிட் பண்ணார். வேந்தர் தாங்க திறக்கணும், அதுதான் நியாயம் என்றார். அது நியாயமான ஒரு கோரிக்கைக்காக வெயிட் பண்ணி இன்னைக்கு கூப்பிட்டாரு. நீங்களே நினைச்சு பாருங்க, ஒரு சின்ன கிராமம், ஒரு சிறிய இல்லம், ஆனால் அவர் உள்ளம் பெரிய உள்ளம். இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் வருவாங்களா சார் யாராவது? இந்த நிகழ்ச்சிக்கு VIT வேந்தரா நீ நான் இருக்கிறோம், வருவோமா, போவோமா, செய்வோமா? முடியாது. அந்த மனசு எல்லாருக்கும் வராதுங்க. அதால் தான் வேந்தரை நான் வணங்குறோம். 40 வருஷம் வணங்கிட்டு இருக்கிறேன். நான் சப்மினிஸ்டராக காட்பாடில் இருக்கும்போது கூட அண்ணன் வந்து வெளியே தான் உட்காந்துருப்பான். ஆஃபீஸ் உள்ள கூட நான் கூப்பிட்ற பழக்கம் கிடையாது. அவர் வந்தால் நான் எழுந்து நிற்பேன் ஆஃபீஸில். ஒரு சப்மினிஸ்டர் எழுந்து நிற்கக்கூடாதுன்னு சட்டம். ஆனாலும் வேந்தரை மதித்தோம். காரணம், இந்த மண்ணை மதித்தார். இந்த மண்ணை மக்களை மதித்த வேந்தர் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.